அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில் மிதுனம் ராசிக்கு இந்த sevvai peyarchiயால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த sevvai peyarchi அவ்வளோ முக்கியத்துவமா அப்படின்னாக்க, இந்த செவ்வாய் வந்து இந்த முறை உச்சமாகிறார் மகரத்தில். அதனால தான் முக்கியத்துவம். அது வந்து சில மாற்றங்களை ஏற்படுத்தும், உலக அளவில் கூட மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் உச்சமானாக பூமியோட விலைலாம் விலையேற்றம்லாம் இருக்கும். அதாவது பிளாட்டு, லேண்டு இதோட ப்ரைஸஸ்லாம் வந்து ஹைக் ஆகும். இப்போ இந்த நேரத்தில் வந்து விற்கிறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா அது ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அதே போல் கோல்டோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் குறையும் பார்த்தீங்கன்னாக்கா. இது வந்து உலக அளவில். மிதுன ராசிக்கு செவ்வாய் வந்து ஆறாம் அதிபதி, எட்டாம் இடத்துல உச்சமாகிறார். பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி வரலும் ஏறத்தாழ ஒரு நாற்பது நாள் செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறார். அதில் வந்து பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலிருந்து சுக்கிரனோடும் சேர்ந்திருக்கிறார். சுக்கிரன் செவ்வாய் எட்டாம் இடத்துல என்ன மாதிரியான நன்மைகளை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான பிரச்சனைகளையும் கொடுக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். செவ்வாய் பொதுவாகவே ஆறுக்குரியவன், எட்டாம் இடத்தில் இருக்கிறது விபரீத ராஜயோகம். இந்த ஆறாம் பாவகம் என்பது வேலை வாய்ப்பு, அதாவது ஒரு இடத்துல போய் ஜாப் ஒர்க் பண்ணுறது, அதே போல் கடன், நோய், எதிரி இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். ஸோ இந்த செவ்வாய் இன்னொரு இடத்துல உச்சமாகிறது வந்து இது வந்து மிக அற்புதமான பலனை கொடுக்கும். குறிப்பாக வேலை இல்லாதவர்கள், இவ்வளோ காலமாக முயற்சி செய்தும் வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, முக்கியமாக அந்த நோட் பண்ணிங்க. முயற்சி செய்யாமல் வேலை இல்லைன்னா அது ஒரு தனி கதை. முயற்சி செஞ்சோம், தொடர்ந்து நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன், ஆனாலும் வேலை கிடைக்கல என்பவர்களுக்கு இந்த நாற்பது நாட்களில் வேலை கிடைக்கும். நான் வந்து அரசு பணியை சொல்லலை, உங்களுக்கு ஒரு ப்ரைவேட் ஜாபாவது கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய தகுதிக்கு தகுந்தவாறு, உங்களுடைய திறமைக்கு தகுந்தவாறு ஒரு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் அரசு பணியை நான் இங்கே சொல்லலை அப்படின்னாக்க, அது உங்கள் ஜாதகத்தில் தான் தெரியும். இது பொது பலன் தான். இது வயதுக்கேற்றாற் போல் நீங்கள் உங்கள் பலன்களை நீங்கள் டிட்டர்மைன் பண்ணீங்க. நிறைய பலன் சொல்கிறோம், அது உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை எடுத்துங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த செவ்வாய் வந்து எட்டாம் பாவகத்தில் இருக்கிறதுனால கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்க வேலையில் ஒரு இடமாற்றங்கள் ஏற்படும். ஆல்ரெடி நீங்கள் ஜாபில் இருந்துட்டு இருக்கிறீங்க, வேலையில் ஒரு டென்ஷனாக இருக்கிறீங்க, ஒர்க் ப்ரெஷர் இருக்குது, திருப்தியற்ற சூழ்நிலை இருக்குது, அல்லது அவங்களே வெளியில் அனுப்பக்கூடிய சூழ்நிலைலாம் இருக்குது அப்படின்னாக்க அப்படிப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக வேலையை விட்டுட்டு ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். அது வந்து மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்க இடமாற்றங்களும் பயணங்களுமாக இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். குறிப்பாக அந்த ஃபார்ட்டி டேஸு. குறிப்பாக வந்து வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாக்க அங்கே வந்து நிறுவன மாற்றங்கள் ஏற்படலாம். அல்லது இங்கேயே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தொலைதூர பயணத்தின் மூலம் வேற ஒரு ஊருக்கோ அல்லது வேற ஒரு நாட்டுக்கோ கூட போகக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்பவர்களுக்கு கண்டிப்பாக சாத்தியமாகும். எல்லாமே நம்ம செய்யக்கூடிய முயற்சி தான்.
அதாவது அந்த முயற்சியை வந்து யார் செய்ய வைப்பார்னா அதுக்கும் நமக்கு வந்து பிராப்தங்கள் இருக்கணும். முயற்சியை செய்யாதவர்கள் இருக்கிறாங்க, முயற்சி செய்தும் அப்படிப்பட்டவர்கள் அதுவும் அதிகமாகவே இருக்கிறாங்க, வேலை கிடைக்காம இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சாத்தியமுள்ள காலகட்டம். உங்களுக்கு தசாபுக்தியும் நல்லதாக இப்போ நடக்குதுன்னாக்க கை நிறைய சம்பளம் வாங்கக்கூடிய வேலையிலேயே போய் உட்காந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்க மேக்சிமம் வேலையில் இருப்பவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு டென்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் பயப்படாதீங்க. ஒரு இடமாற்றம் ஏற்படுது அல்லது வேலையை விட்டு உங்களை தூக்கிட்டாங்க அப்படின்னாலே நீங்கள் பயப்படாதீங்க. உங்களுக்கு புதிய வாய்ப்பு ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். புதிய வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும்னு அர்த்தம். அது உங்களை அடுத்த லெவலுக்கு தான் கொண்டு போகுமோ தவிர கீழே இறக்கி விடாது என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த செவ்வாயோடு சுக்கிரன் சேரும்போது பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு திடீர்னு தனவரவும் வரும். அதாவது ஒரு விரயம் ஆகும்போது ஒரு ச பணம் கைக்கு வரும். நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு செலவு செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்றவாறு உங்கள் கையில் பணமும் வந்துட்டு இருக்கும். சில பேருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்க கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் கடன் மூலம் அந்த வருமானம் வரக்கூடிய வாய்ப்பும் வரும். பண விஷயத்தை பொறுத்தவரையிலும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து பனிரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி செவ்வாய், அந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சொத்துக்கள் தொடர்பாக செலவுகள் ஆகும். வாகனம் வாங்கலாம், அல்லது வாகனத்தில் அடிக்கடி பழுதுகள் ஏற்பட்டு அதை செலவு பண்ணலாம். வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, அல்லது குடியிருக்கிற வீட்டை மாற்றுவீங்க, அல்லது வந்து புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, சொத்துக்கள் வாங்குறது, விற்கிறது ரொம்ப ரொம்ப ஆதாயத்தை கொடுக்கும். ரொம்ப நாளாக விற்க முடியல சொத்து, ஒரு பிளாட் இருக்குது அல்லது ஒரு பூர்வீக சொத்து இருக்குது, விற்க முடியல அப்படின்னா இந்த நேரத்தில் கொஞ்சம் இறங்கி செயல்படுங்க. கொஞ்சம் மூவ்மெண்ட் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக ஒரு ஃபாஸ்ட்டாக சேல்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு நிறையவே உண்டு. அது வந்து உங்களுக்கு லாபத்தையும் கொடுக்கும். இப்போ சகோதரக்காரகன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் உச்சமாகும் போது சகோதரர்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளாக வரும். மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் பெற்றோர்களின் உடல்நலனில் கவனம் செலுத்திக்கணும். முக்கியமாக தாயாக இருந்தாலும் சரி தந்தையாக இருந்தாலும் சரி அவர்களின் உடல்நலனில் கவனம் செலுத்திக்கணும். சில பேருக்கு மட்டும் தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். ஏன்னா சூரியனுமே அங்கே தான் இருக்கிறார். இந்த பதிமூணு நாள் பிப்ரவரி பதிமூணாம் தேதி வரலும். அடுத்த மாதம் பிப்ரவரி பதிமூணுக்கு பிறகு சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு போவார். ஸோ அதனால் ஒன்பதில் சூரியன் இருக்கிறது தந்தையுடன் கருத்து வேறுபாடு அல்லது தந்தைக்கு சில உடல்நல பாதிப்புகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதில் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவிக்குள் ஒரு ஒற்றுமையாகவே இருப்பீங்க, ஒரு அந்யோன்யம் இருக்கும். ஒர்க் பண்ணுற ஸ்பாட்டில் உங்களுக்கு வந்து எதிர்ப்பாளினுடைய பழக்க வழக்கம், நட்பு இதெல்லாம் இருக்குது அப்படின்னாக்க அவர்கள் மேலே ஒரு ஈர்ப்பு வரும், அல்லது அவங்களால சில பிரச்சனைகளும் வரும். அதை நான் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இதை வந்து இந்த மாத பலன்களோடு நான் சொல்லியிருப்பேன். அதாவது குறிப்பாக வந்து அது வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையாகவும் சரி, உறவுகளாகவும் சரி, ஏதோ ஒரு வகையில் எதிர்ப்பாளினரால் ஈர்க்கப்படுவீங்க இந்த காலகட்டத்தில். அல்லது அவங்க மேலே ஒரு நாட்டம் வரும். அப்படி வரும்போது அது குடும்ப வாழ்க்கையில் பாதிக்கலாம் அல்லது வேலை விஷயத்தில் பாதிக்கலாம். அதனால வந்து அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடு இல்லை, அந்யோன்யமாக இருப்பீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்கா பிரிந்திருக்காங்க, பிரிந்த கணவன் மனைவி சேரக்கூடிய வாய்ப்புக்கள்லாம் இருக்கா அப்படின்னாக்க, இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் பாவகத்தில் இருக்கிறாரு. தற்காலிகமாக பிரிஞ்சிருக்கீங்க, இதற்கான பதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் தான் இருக்குது. சப்போஸ் உங்கள் ஜாதகத்தில் இரண்டு பேருடைய ஜாதகத்திலையும் கலஸ்தர தோஷங்கள் இருந்து பிரிந்திருந்தாக அது பிரிவு வந்து நிரந்தரமாக போகும். செகண்ட் மேரேஜ்ன்ற லெவலில் தான் போய் நிற்கும். அதே சமயத்தில் உங்கள் ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் தோஷங்கள் இல்லாமல் பிரிந்திருக்கீங்க, கலஸ்தர தோஷம் கிடையாது, எதுவுமே கிடையாது, நல்ல நேரம் இல்லை, அஷ்டமத்து சனி கடந்த காலத்தில் நடந்ததுனால அந்த காலகட்டத்தில் சண்டை சச்சரவால் பிரிந்திருக்கிறோம், வாழ்க்கை துணைவரை விட்டு தனித்து இருக்கிற, எந்த விதமான லீகல் ஆக்டிவிட்டியும் எடுக்கலை அப்படின்னாவே நீங்கள் வந்து கண்டிப்பாக பெரிய அளவுக்கு தோஷம் இல்லைன்னு தான் நம்ம நினச்சிக்கலாம். இருந்தாலும் நீங்கள் ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து அதை முடிவு பண்ணிக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணைவருடன் சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புக்கெல்லாம் கூட வரும். அதே போல் சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணைவரால் ஆதாயங்களும் ஏற்படும். ஏன்னா ஏழாம் அதிபதி பதினொன்றாம் பாவகத்தில் இருக்கிறார், பதினொன்னுக்குரியவனும் உச்சமாக இருக்கிறார். அப்போது வாழ்க்கை துணைவரால் ஆதாயம், ரெண்டு பேரும் சேர்ந்து கூட பார்த்தீங்கன்னா ஒரு அசட் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான ஒரு ஆடம்பர பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். இந்த அவசர முடிவுகளை மட்டும் எடுக்காமல் விடுங்க. அவசரமாக எடுத்துறது, எந்த ஒரு முடிவுமே யோசிக்காமல் நஷ்டம் அடையலாம். தேவையில்லாமல் ஒரு நஷ்டத்துக்கு உள்ளாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. கொடுக்கல் வாங்கல, அல்லது வந்து பார்த்தீங்கன்னாக்க சில நேரங்களில் மனக்காயங்கள் சில பேருக்கு ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு பகையும் பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு உறவுகளில். அதனால் உறவுகளோட பேசும்போதும் சரி கொஞ்சம் நாசுக்காக பேசிருங்க. அவசரமாக எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் கொஞ்சம் யோசித்து அதை செயல்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உண்டு. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மற்றபடி வந்து உடல்நலம் ரொம்ப நாளாக பாதிக்கப்பட்டிருந்தவங்க அதற்குரிய மருத்துவம் கிடைச்சி உடல்நலம் தேரும், நல்லாவே இருப்பீங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை செவ்வாய் வந்து ஒரு பாவி கிரகம்தான். ஆனால் அது வந்து மறைவு ஸ்தானத்தில் வந்து இருக்கிறது வந்து நல்ல பலனையே கொடுக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்தும். அந்த சேஞ்சஸ் உங்களுக்கு பின்னாடி வாழ்க்கைக்கு பெட்டராக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு ஜாப் சேஞ்சஸ் வருது, அது ஒரு வீடு சேஞ்சஸ் ஆகுது, அல்லது ஊர் சேஞ்சஸ் ஆகுதுன்னா அது வந்து பாசிட்டிவாக தான் இருக்க போகுது. அதனால நீங்கள் ஒன்றும் அதுக்காக பயப்பட வேண்டாம். அப்படி வந்து சேஞ்சஸ் வந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். திருமணத்திற்கான முயற்சிகள் இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் சாத்தியமாகும். மறுமணத்திற்கு முயற்சி செய்பவர்களுக்கு உறுதியாகவே சாத்தியமாகும். ஏன்னா பதினொன்றாம் அதிபதி உச்சமாகும் போது மறுமணத்திற்கான வரன்கள் இந்த காலகட்டத்தில் வரும். அது வந்து கண்டிப்பாக செட் ஆகிற அளவுக்கு போகும். கோச்சார வகையில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்க சனி இருக்கிறாரு. சூரியன் சேரும் போது ஏறத்தாழ பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலிருந்து உடல்நல விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. இந்த பதிமூணு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன் பெயர்ச்சிக்கு முன்னாடி இந்த செவ்வாயும் சூரியனும் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கோபம் டென்ஷன்லாம் இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளேயே கூட. ஆனால் அந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் அங்கே போகும்போது சூரியனும் வந்து அடுத்த இடத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு ஒன்பதாம் பாவகத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் உங்கள் குடும்பத்தில் பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடு இருக்காது. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் தான் ஏற்படும், ஒற்றுமையாக தான் இருப்பீங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த sevvai peyarchi என்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியது. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற இடத்துல மட்டும் உங்களுக்கு மேலதிகாரியாக பெண்கள் இருக்கிறாங்க, அல்லது உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவர்கள் பெண்கள் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து பெண்களாக இருக்கீங்க, உங்களுக்கு மேலதிகாரி ஒரு ஆணாக இருக்கிறாருனாக்க அவங்கக்கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துங்க, அவ்வளோதான். மற்ற விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் இறங்கி செயல்படக்கூடிய காலகட்டம் தான். இறங்கி செயல்பட்டு வெற்றியை அடையுங்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் இந்த செவ்வாய் பயிற்சியால் துவரம் பருப்பு தானமாக கொடுத்துட்டு வாங்க. அது வந்து உங்களுக்கு நோய் நீங்கும். அதே போல் வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். முயற்சி செய்கிற முயற்சியெல்லாம் வெற்றி அடைஞ்சால் தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அது சக்ஸஸ் ஆகும். முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை நாட்களில் போயிட்டு வரலாம். முருகனை தரிசியுங்கள். சந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் படிச்சுட்டு வந்தாவும் சிறப்பானது. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல், ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.